உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் ஆண்டுதோறும் 18 நாட்கள் சித்திரை திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். இதேபோல இந்த ஆண்டு சித்திரை திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியேற்றத்தினை முன்னிட்டு பிரம்மாண்ட கொடிமரம் அருகே விநாயகர் மற்றும் அம்பாளுடன் சந்திரசேகரர் எழுந்தருள கொடிமரத்திற்கு மஞ்சள், சந்தனம், பால், தயிர், திரவிய பொடி உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் வழங்கிய துணிகளை கொண்டு நந்தி பெருமான் வரையப்பட்டு பிரம்மாண்ட கொடிமரத்தில் சிவகணங்கள் இசைக்க கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் கிராம தேவதையான ஸ்ரீ சேத்துக்கால் செல்லியம்மன் என்கின்ற ஸ்ரீ மூங்கிலம்மன் பிரம்மோற்சவ விழா மூன்றாம் நாள் மூலவர் மற்றும் உற்சவர் வண்ண மலர்கள் கொண்டு ஸ்ரீ கம்பாநதி அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து பூஜோடிப்பு வாகனத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து பூஜோடிப்பு வாகனத்தில் காட்சியளித்து மூங்கிலம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு இரவு வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் உள்ள அருள்மிகு பூமாயம்மன் கோவிலில் கடந்த 17ஆம் தேதி பூச்சொரிதல் விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 15வது ஆண்டாக வசந்த பெருவிழா கடந்த 18ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் தொடங்கி 10 நாள் விழாவாக நடைபெற்று வருகிறது. இந்த வசந்த பெருவிழாவில் 5ஆம் நாள் விழாவான இன்று பால்குட திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. திருப்பத்தூர், தெம்மாம்பட்டு, தம்பிப்பட்டி, புதுப்பட்டி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்து 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள், பொதுமக்கள் சாம்பான் ஊரணி அருகே உள்ள ஸ்ரீ கோட்டை கருப்பர் கோவிலில் இருந்து பால்குடம், பூத்தட்டுக்களை தலையில் சுமந்து 4 ரோடு, கீழரத வீதி, தேரோடும் வீதிகள் வழியாக கோவில் திருக்குளத்தை சுற்றி பூமாயம்மன் கோவிலை வந்தடைந்தனர். அதன் பின்பு பக்தர்கள் கொண்டு வந்த பாலால் பூமாயி அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து திருமஞ்சனம், தயிர், பஞ்சாமிர்தம், சந்தனம், குங்குமம் உள்ளிட்ட 8 வகையான திரவியங்களால் அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன் வெள்ளி அங்கியில் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். பின்பு பக்தர்கள் கொண்டு வந்த பூக்களால் பூமாயி அம்மனுக்கு பூச்சொரிந்தனர். பின்பு அந்த பூக்களை பெண்கள் மடியில் ஏந்தி வாங்கி சென்றனர். பால்குட விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பால்குடம், பூ உள்ளிட்ட பொருட்கள் வசந்த பெருவிழா குழு நிர்வாகத்தால் இலவசமாக வழங்கப்பட்டது.
சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை நகர் மையப்பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் திருக்கோவிலில் பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு யானை வாகன திருவீதி உலா நடைபெற்றது. இக்கோவிலில் கடந்த 17ஆம் தேதி அன்று பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கி நடைபெற்று வருகிறது. விழாவின் 6ஆம் நாள் உற்சவர் பெருமாள் யானை வாகனத்தில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். முன்னதாக மூலவர் பெருமாள் தாயாருக்கு சிறப்பு அலங்காரம் நடைபெற்று பூஜைகள் நடைபெற்றன. தொடர்ந்து உற்சவர் பெருமாளை சர்வ அலங்காரத்தில் யானை வாகனத்தில் எழுந்தருள செய்து கோபுர தீபம், கும்ப தீபம், நாக தீபம் மற்றும் சோடச உபசாரங்கள் நடைபெற்றன. பின்னர் உதிரி புஷ்பங்களால் அர்ச்சனைகள் செய்து பஞ்சமுக கற்பூர ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியங்களுடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பவனி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். மின்னொளியில் யானை வாகனத்தில் பவனி வந்த ரங்கநாத பெருமாளுக்கு ஏராளமான பக்தர்கள் அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா திருவெண்காடு அருகே பார்த்தன்பள்ளி பார்த்தசாரதி ஆலயத்திற்குட்பட்டு 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோலவில்லி ராமர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் கும்பாபிஷேகம் நடைபெற்று 21 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் பக்தர்கள் பங்களிப்புடன் ஆலயம் மறுசீரமைக்கப்பட்டது. தொடர்ந்து மகா சம்பரோக்ஷணம் எனப்படும் கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த 20ஆம் தேதி யாகசாலை பூஜைகள் துவங்கின. யாகசாலையில் புனித நீர் அடங்கிய கடங்கள் வைக்கப்பட்டு 5 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. இன்று 5ஆம் கால யாகசாலை பூஜை நிறைவடைந்த நிலையில் மகா பூர்ணாகுதி மற்றும் மகா தீபாராதனைக்கு பிறகு மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கடங்கள் கோபுர கலசங்களுக்கு எடுத்து வரப்பட்டு பார்த்தசாரதி பெருமாள் முன்னிலையில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. மகாராண்யம் பூஜ்ய ஸ்ரீ முரளிதர சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்ற கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை திரு இந்தளூரில் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததும் 108 வைணவ திவ்ய தேசங்களில் 22வது ஆலயமுமான பரிமள ரங்கநாதர் ஆலயம் அமைந்துள்ளது. காவிரி கரையில் பெருமாள் பள்ளி கொண்ட நிலையில் அமைந்துள்ள பஞ்ச அரங்க ஆலயங்களான ஸ்ரீரங்கப்பட்டினம், ஸ்ரீரங்கம், சாரங்கம், அப்பாதுரங்கம் என்ற வரிசையில் 5வது பஞ்சரங்க கஷேத்திரமாக பரிமள ரங்கநாதர் ஆலயம் அழைக்கப்படுகிறது. புகழ்பெற்ற இந்த ஆலயத்தில் ஆண்டு பங்குனி உத்திர பெருவிழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தெப்ப உற்சவம் நேற்றிரவு நடைபெற்றது. இதனை முன்னிட்டு உற்சவர் பரிமள ரங்கநாதர் தாயாருடன் ஆலய தெப்ப குளமான சந்திர புஷ்கரணியில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட தெப்பத்திற்கு எழுந்துருளினார். தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க தெப்பம் 3 முறை தெப்ப குளத்தில் வலம் வந்தது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
108 வைணவ திவ்ய தேசங்களில் தூத்துக்குடி மாவட்டம் தாமிரபரணி நதிக்கரையில் நவ திருப்பதிகள் என்று 9 திருக்கோவில்கள் அமைந்துள்ளன. அதில் நம்மாழ்வாரால் பாடல் பெற்ற திருத்தலம் ஸ்ரீவைகுண்டம் அருள்மிகு கள்ளர் பிரான் சுவாமி திருக்கோவில் ஆகும். நவ திருப்பதிகளில் முதல் ஸ்தலமாகவும் நவகோள்களில் சூரிய அம்சமாகவும் விளங்குகின்றது. மூலவர் ஸ்ரீ வைகுண்டநாதன் என்றும் உற்சவர் கள்ளர் பிரான். இத்திருக்கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ திருவிழா ஆண்டுதோறும் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அதன்படி இந்த வருடத்திற்கான சித்திரை பிரம்மோற்சவ விழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவில் சுவாமி கள்ளர் பிரான் சிம்ம வாகனம், ஹனுமந்த வாகனம், சேஷ வாகனம் என தினமும் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா நடைபெற்றது. 5ஆம் திருநாளான இன்று காலையில் ஸ்ரீவைகுண்டம் கள்ளர் பிரான், ஆழ்வார் திருநகரி பொலிந்து நின்ற பெருமாள், திருப்புளியங்குடி காய்சினி வேந்த பெருமாள், நத்தம் எம்மிடர் கடிவான் ஆகியோருக்கு சுவாமி நம்மாழ்வாரால் மங்களாசாசனம் நடைபெற்றது. பின்னர் மாலையில் அனைத்து பெருமாள்களுக்கும் தாமிரபரணி நதியிலிருந்து தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு வைதிக முறைப்படி நவகலச திருமஞ்சனம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவில் பெரிய திருவடியான ஸ்ரீ கருடாழ்வார் வாகனத்தில் சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ கள்ளர் பிரான், ஸ்ரீ பொலிந்து நின்ற பிரான், ஸ்ரீ காய்சினி வேந்தர், ஸ்ரீ எம்மிடர் கடிவான் ஆகியோர் காட்சியளித்தனர். அம்ச வாகனத்தில் எழுந்தருளியுள்ள சுவாமி நம்மாழ்வாருக்கு குடைவரை பெருவாயில் கற்பூர ஆரத்தியுடன் எதிர் சேவை நடைபெற்றது. தொடர்ந்து 4 கருட வாகனத்தில் பெருமாள்கள் மற்றும் அன்ன வாகனத்தில் நம்மாழ்வார் என திருவீதி புறப்பாடு நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் நவ திருப்பதி பெருமாளின் 4 கருட சேவையை ஒரே இடத்தில் கண்டு வணங்கி பாக்கியம் பெற்றனர்.
ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் நமோ ஸ்ரீரங்காய நமக. ஓம் நமோ கோவிந்தாய நமக. ஓம் நமோ ஸ்ரீனிவாசாய நமக. ஓம் ஹரி ஓம். ஓம் ஹரி ஓம்.
நாராயண ஹரி நாராயண கோவிந்தா ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்தா ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண கோவிந்தா ஹரி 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 ஸ்ரீ ஹரி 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 முரஹரி ஹரி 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 நரஹரி கோபாலா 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 கோவிந்த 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 கோபாலா கோவிந்த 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 கோபாலா.
கோவிந்தா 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 விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வீடூர் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு தொடர்ந்து இந்த ஆண்டுக்கான கூழ்வார்த்தல் திருவிழாவிற்கு கடந்த வெள்ளிக்கிழமை காப்பு கட்டி பக்தர்கள் விரதம் இருந்தனர். இதனைத் தொடர்ந்து கங்கை அம்மனுக்கு கலசம் நிறுத்தி அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து காலை ஸ்ரீ கங்கை அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்ததுடன் பம்பை உடுக்கை வாத்தியத்துடன் கரக புறப்பாடு துவங்கியது. வழிநெடுகிலும் அம்மனுக்கு கற்பூர தீபாராதனை காண்பிக்கப்பட்டு ஏழை எளிய மக்களுக்கு கூழ்வார்த்தல் நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக தண்டு மாரியம்மனுக்கு தாய் சீர் செய்து கரக ஊர்வலம் சென்றது குறிப்பிடத்தக்கது. வழிநெடுகிலும் பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு சென்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சிதம்பரம் அருகே உள்ள கோவிலாம்பூண்டி கிராமத்தில் அருள்மிகு பேச்சியம்மன் ஆலயம் உள்ளது. இந்த கோவில் புனரமைக்கப்பட்டதை தொடர்ந்து இன்று கும்பாபிஷேகம் நடைபெற்றது. நேற்று முன்தினம் நவகிரக பூஜையுடன் துவங்கிய விழாவில் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. நேற்று சத்யநாராயண பூஜை, யாகசாலை பூஜை உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றன. விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் யாகசாலையிலிருந்து கலசத்தில் புனித நீர் மேளதாளங்கள் முழங்கிட எடுத்து செல்லப்பட்டு பேச்சியம்மனுக்கு விமான கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பேச்சியம்மனுக்கு தீபாராதனை நடத்தப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவிலாம்பூண்டி கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையை அடுத்து ஆழ்வார்குளம் அருகில் ஸ்ரீ சாலக்கரை முனீஸ்வரன் ஆலயம் அமைந்துள்ளது. கிராம தெய்வமாக 200 ஆண்டுகளாக அருள் பாலித்து வரும் ஸ்ரீ சாலக்கரை முனீஸ்வரன் ஆலய சித்திரை பெருவிழா இன்று நடைபெற்றது. இதனையொட்டி சிவாச்சாரியார்களை கொண்டு சிறப்பு ஹோமம் வளர்க்கப்பட்டு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பம்பை உடுக்கை முழங்க முனீஸ்வரனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. இந்த சித்திரை திருவிழாவை முன்னிட்டு ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு பக்தி பரவசத்துடன் முனீஸ்வரனின் அருளை பெற்றனர்.